வணக்கம் நண்பர்களே, நீங்க ஒவ்வொரு காலை எழுந்தவுடனும் இப்போ பழைய மாதிரி சக்தி இல்லையே என்று நினைக்கிறீர்களா? அல்லது ஒரு காலத்தில் பெருமைப்பட்ட உங்கள் உடல் பாகம் இப்போது சோம்பலாகவும் பலவீனமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறதோ என தோன்றுகிறதா? அப்படியென்றால் இந்த காணொளியை நீங்கள் ஒரு முறை அல்ல, இருமுறை கூட பார்க்க விரும்புவீர்கள். ஏனெனில் இன்று நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஒரே ஒரு மாற்றம், ஆம், ஒரே ஒன்று, உங்கள் செயல்திறன், தன்னம்பிக்கை மற்றும் ஆண்மை சக்தியை 18 வயது காலத்து பலத்துக்கு மாற்றிவிடும். அந்த மாற்றம் என்னவென்றால் தண்ணீர் குடிக்கும் சரியான முறை. உங்களுக்கு தோன்றலாம், வெறும் தண்ணீர் குடிப்பதால் தான் இவ்வளவு பெரிய மாற்றமா நடக்கும் என்று. பாருங்கள், உடலில் தண்ணீர் குறைந்துவிட்டால் முதலில் பாதிக்கப்படுவது இரத்த ஓட்டம். மேலும் ஆணுறுப்பின் பலம் முழுமையாக இரத்த ஓட்டத்தில்தான் இருக்கிறது. ஒரு மருத்துவ ஆய்வு தெரிவிக்கிறது, நீரிழப்பு ஏற்பட்டால் ஆணுறுப்பில் இரத்த ஓட்டம் 25% வரை குறைந்துவிடும். சிந்தியுங்கள், இதனால் ஏற்படும் விளைவு என்னவாக இருக்கும்? இப்போது கற்பனை செய்யுங்கள், தினமும் சரியான அளவில் சரியான நேரத்தில் தண்ணீர் குடிக்கத் தொடங்கினால் உங்கள் உடலும் உங்கள் ஆணுறுப்பும் எப்படி பிரதி செயல்படும்? இந்த காணொளியில் பெரும்பாலான ஆண்கள் தண்ணீர் குடிக்கும்போது செய்யும் அந்த 5 பேராபத்தான தவறுகளை நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். அதேபோல் வெறும் 30 நாளில் கூட வித்தியாசத்தை உணர வைக்கும் துல்லியமான முறையையும் அதற்கு பின்னால் இருக்கும் அறிவியலையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இது முன்னாடியே தெரிய வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனாலும் முடிவு வரை பார்த்து கொண்டே இருங்கள். ஏனெனில் கடைசியில் நான் சொல்கிற ஒரு திட்டத்தை இன்று முதல் நடைமுறைப்படுத்தினாலே உடனே நீங்கள் வித்தியாசத்தை உணரத் தொடங்குவீர்கள். முதலில் புரிந்து கொள்வோம், உடலுக்கும் ஆணுறுப்புக்கும் நீரேற்றத்தின் அறிவியல் முக்கியத்துவம் என்ன என்பதை. இந்த ரகசியத்தை சொல்வதற்கு முன் உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறப்பு வணக்கம் சொல்ல வேண்டும். உங்கள் அன்பும் ஆதரவும் நீங்கள் ஒவ்வொரு காணொளியிலும் இடும் கருத்துக்களும் உண்மையிலேயே மனதை நெகிழ்கின்றன. மிகுந்த நன்றி. அடுத்த முறை உங்களுடைய நகரப் பெயரும் இந்த காணொளியில் வரவேண்டும் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு நான் எந்த நகரிலிருந்து இந்த காணொளியை பார்க்கிறேன் என்று கருத்தில் சொல்லுங்கள். இப்போது சிந்தியுங்கள், தண்ணீர் நம்முடைய பாலியல் ஆரோக்கியத்தோடு எப்படி தொடர்புடையது? பெரும்பாலானவர்கள் தண்ணீர் வெறும் தாகமடக்குவதற்காகத்தான் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் தண்ணீர் உடலின் ஒவ்வொரு உறுப்பு, ஒவ்வொரு அமைப்பு, குறிப்பாக உங்கள் இனப்பெருக்க உறுப்பின் செயல்திறன் ஆகியவற்றுக்கு தேவையான உயிர் நாடியாகும். மனித உடலின் சுமார் 60% தண்ணீரால் ஆனது. இந்த அளவு கொஞ்சம் கூட குறைந்துவிட்டால் முதலில் பாதிக்கப்படுவது இரத்த ஓட்டமே. அதில் கூட அதிக இரத்தம் தேவைப்படும் உறுப்புகள், அதாவது ஆணுறுப்பு போன்றவை, உடனடியாக பாதிக்கப்படும். எழுச்சி என்பது எப்படியோ ஒரு மந்திரம் இல்லை. அது முழுமையாக இரத்த ஓட்டத்தின் தரத்தை பொறுத்ததே. உடலில் நீர் நிறைந்திருந்தால் இரத்தம் மெலிதாகவும் வேகமாகவும் ஓடும். ஆனால் உடல் நீரிழப்பு ஏற்பட்டால் இரத்தம் கெட்டியாகி ஓட்டம் மந்தமாகிறது.
ஜர்னல் ஆஃப் செக்ஷுவல் மெடிசினில் வெளியான ஒரு ஆய்வின்படி, உடலின் நீர்நிலை சீராக உள்ள ஆண்களில் எழுச்சி செயல்பாடு மிகவும் நிலையானதாகவும் வலிமையானதாகவும் இருக்கும். அதாவது தண்ணீரின் சரியான அளவு எழுச்சியின் தரத்தை நேரடியாக பாதிக்கிறது என்பதற்கு இது ஆதாரம். இப்போது ஹார்மோன்களைப் பற்றி பேசுவோம். குறிப்பாக டெஸ்டோஸ்டெரோன். நீங்கள் நீரிழப்பில் இருந்தால் உடலில் கோர்டிசோல் எனப்படும் மன அழுத்த ஹார்மோன் அதிகரிக்கத் தொடங்கும். கோர்டிசோலும் டெஸ்டோஸ்டெரோனும் ஒருவருக்கொருவர் எதிரான பணி செய்பவை. ஒருபுறம் கோர்டிசோல் அதிகரிக்கும் போது மறுபுறம் டெஸ்டோஸ்டெரோன் குறைந்து விடுகிறது. அதன் தாக்கம் முதலில் உங்களுடைய பாலியல் செயல்திறனில்தான் தெரியும். ஆய்வுகள் தெரிவிக்கின்றன, நீரிழப்பு காரணமாக டெஸ்டோஸ்டெரோன் அளவு 10 முதல் 15% வரை குறைந்துவிடும். மேலும் இந்த குறைவு மெதுவாக தொடர்ச்சியாக நிலைத்திருக்கத் தொடங்கும். உடலில் நீர் குறைந்திருந்தால் இயற்கையான பாலியல் பிரதிசெயல் பலவீனமாகிறது. அதோடு தண்ணீர் நம்முடைய நரம்பியல் அமைப்பிற்கும் அதே அளவுக்கு அவசியமானது. பாலியல் உணர்திறனுக்கு பொறுப்பான நரம்புகளின் நுனிகள் சரியாகச் செயல்பட மினரசாயனங்கள், எலக்ட்ரோலைட்கள் மற்றும் திரவத்தன்மை தேவைப்படுகிறது. ஆனால் உடலில் தண்ணீரின் அளவு குறைந்தவுடனேயே நரம்புகளின் உணர்திறன் குறைந்துவிடுகிறது. இதன் பொருள் தூண்டுதல் உணர்வதில் தாமதமோ அல்லது அந்த உணர்ச்சி முற்றிலுமாக இல்லாமலோ போய்விடலாம் என்பதே. மேலும் ஆணுறுப்பின் தேயால் உடலில் மிகவும் உணர்திறன் மிக்கதும் மிகவும் மெல்லியதும் ஆகும். நீர் சீராக இருந்தால் தேயாலில் நெகிழ்ச்சி இருக்கும், நிறம் தெளிவாக இருக்கும் மற்றும் தொடுதல் அதிகமாக உணரப்படும். ஆனால் நீர் குறைந்தால் தேயால் உலர்ந்து மெலிந்தும் உயிரற்றதாகவும் தெரியும். இதனால் தோற்றத்துக்கும் உணர்வுக்கும் இரண்டுக்கும் பாதிப்பு ஏற்படும். இறுதியாக இன்னொரு விஷயம், உடலில் நீர் குறைவாக இருந்தால் சோர்வு, எரிச்சல் மற்றும் பாலியல் ஆசை குறைதல் போன்ற பிரச்சனைகள் கூடிப்போகின்றன. அப்போதே நீங்கள் வயதாகிக் கொண்டிருக்கிறது என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் உங்கள் உடல் சொல்லிக் கொண்டிருப்பது ஒரே ஒரு விஷயம்தான்: எனக்கு தண்ணீர் கொடு. இப்போது உங்களுக்கு புரிந்துவிட்டது, உடலில் தண்ணீரின் பங்கு வெறும் தாகம் அடக்குவதற்காக மட்டுமே அல்ல என்பதை. இனி பார்ப்போம், பெரும்பாலான ஆண்கள் தினமும் என்னென்ன தவறுகள் செய்கிறார்கள். அதனால் முழு அமைப்பு சீர்குலைகிறது. மேலும் அறியாமல் தங்களுடைய ஆண்மையையே பாதிக்கிறார்கள். அடுத்து எழும் கேள்வி, தண்ணீர் இவ்வளவு அவசியமானது என்றால் மக்கள் அதைச் சரியாக பயன்படுத்தாமல் இருப்பதென்? உண்மையில் பெரும்பாலான ஆண்கள் அறியாமலேயே சில பொதுவான தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள். அவை மெதுவாக அவர்களின் உடலையும் செயல்திறனையும் பலவீனப்படுத்துகின்றன.
முதல் தவறு, தாகம் ஏற்பட்டால் மட்டுமே தண்ணீர் குடிப்பது. பலர் தாகம் வந்தால்தான் குடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு தாகம் தோன்றும் நேரத்திற்குள் உங்கள் உடல் ஏற்கனவே நீரிழப்பு அடையத் தொடங்கிவிட்டிருக்கும். அது ஒரு எச்சரிக்கை சிக்னல், ஆரம்ப புள்ளி அல்ல. தாகம் வந்த பிறகே தண்ணீர் குடித்தால் நாள்தோறும் உடலுக்குத் தேவையான மொத்த அளவு மிகவும் குறைந்துவிடும். இதனால் இரத்த ஓட்டம் குலைந்து ஆணுறுப்புக்கு போதுமான இரத்தம் செல்லாது. இரண்டாவது தவறு, ஒரே நேரத்தில் மிக அதிக தண்ணீர் குடிப்பது. சிலர் முழு நாளும் தண்ணீர் குடிக்க மறந்துவிடுகிறார்கள். பின்னர் ஒரே தடவையில் 1 லிட்டர் அல்லது அதற்கு மேல் தண்ணீர் குடித்து விடுகிறார்கள். உங்களுக்கு தோன்றலாம், தவறு சரியாகிவிட்டது என்று. ஆனால் உண்மையில் உடல் இவ்வளவு தண்ணீரை ஒரே நேரத்தில் சீராக பயன்படுத்த முடியாது. பெரும்பாலான பகுதி சிறுநீராக வெளியேறிவிடும். முக்கிய உறுப்புகளுக்கு தேவையான ஈரப்பதம் சேராது. மூன்றாவது தவறு, தண்ணீர் குடிக்கும் தவறான நேரம். உணவு முடிந்தவுடனோ உணவு நடுவில் அதிக தண்ணீர் குடித்தாலோ செரிமானம் பாதிக்கப்படும். அதனால் சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்படுவதும் குறையும். அதேபோல தூங்குவதற்கு முன் அதிக தண்ணீர் குடித்தால் இரவில் பலமுறை எழுந்து கழிப்பறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். இதனால் தூக்கத்தின் தரம் குறையும். மேலும் இரவில் அதிகமாக உற்பத்தியாகும் பாலியல் ஹார்மோன்களும் பாதிக்கப்படும். நான்காவது தவறு, தண்ணீரின் தரத்தை பொருட்படுத்தாமல் இருப்பது. நீங்கள் எவ்வளவு குடிக்கிறீர்கள் என்பதற்குச் சமமாக நீங்கள் எப்படிப்பட்ட தண்ணீர் குடிக்கிறீர்கள் என்பதும் முக்கியம். தண்ணீரில் குளோரைன், பாக்டீரியா அல்லது கனிம லேசுகள் இருந்தால் அது உங்கள் செல்களுக்கு தீங்கு விளைவிக்கும். அது நேரடியாக ஹார்மோன் உற்பத்திக்கும் இரத்த ஓட்டத்துக்கும் பாதிப்பை உண்டாக்கும். ஐந்தாவது தவறு, தினசரி தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை சீரியஸாக எடுக்காமல் இருப்பது. பெரும்பாலானவர்கள் தண்ணீர் குடிப்பதை ஒரு செயல் மாத்திரமாகவே பார்க்கிறார்கள், பழக்கமாக அல்ல. ஆனால் நீங்கள் இதை உங்கள் அன்றாட அட்டவணையில் ஒரு நடைமுறையாக சேர்க்காவிட்டால் உடல் தேவையான நீர்மையை பெற முடியாது. உணவு, தூக்கம் அல்லது மூச்சு வாங்குவது போலவே தண்ணீர் குடிப்பதும் ஒரு அன்றாட அத்தியாவசியம். இதை ஒரு முழுமையான பழக்கமாக இல்லாமல் வைத்தால் அதன் பயன் எப்போதும் பாதியாகவே இருக்கும். அதனால்தான் பல ஆண்கள் 35 வயதிற்குப் பிறகு சோர்வு, பாலியல் பலவீனம் மற்றும் தன்னம்பிக்கை குறைதல் போன்றவற்றை உணர ஆரம்பிக்கிறார்கள். இப்போது நீங்கள் அந்த 5 பொதுவான ஆனால் ஆபத்தான தவறுகளை புரிந்து கொண்டு விட்டீர்கள். அடுத்தபடி சரியான முறையை அறிதல். எவ்வளவு அளவு, எப்போது, எப்படி தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது தெரிந்தால் உடல் அதன் முழு பயனையும் பெறும். பெரும்பாலானவர்கள் தண்ணீரின் அளவை பற்றி தெளிவில்லாமல் இருப்பார்கள். அல்லது எந்த நேரத்தில் குடித்தால் அதிக பயன் கிடைக்கும் என்பது தெரியாமல் இருப்பார்கள்.
இங்கே நான் உங்களுக்கு ஒரு எளிய ஆனால் பயனுள்ள முறையைச் சொல்கிறேன். அதை நீங்கள் இன்று முதலே நடைமுறைப்படுத்தலாம். முதலில் தினசரி அடிப்படை அளவு. உங்கள் உடலுக்கு தினமும் குறைந்தபட்சம் 2.5 லிட்டர் முதல் 3 லிட்டர் வரை தண்ணீர் தேவைப்படுகிறது. இந்த அளவு உங்கள் வயது, உடல் எடை, காலநிலை மற்றும் அன்றாட செயல்பாடுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் மாறக்கூடும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த தண்ணீர் வெறும் தாகம் அடக்குவதற்கல்ல. அது உங்கள் இரத்தக் குழாய்களை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளவும், ஹார்மோன்களை சமநிலையில் வைத்துக் கொள்ளவும், தசைகளை செயல்பாட்டில் வைத்திருக்கவும் தேவைப்படுகிறது. காலை நேரம் மிக முக்கியமான நேரம். காலை எழுந்தவுடனே உங்கள் உடல் மிகவும் நீரிழந்த நிலையில் இருக்கும். தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த 7 முதல் 8 மணி நேரத்தில் நீங்கள் எந்த திரவமும் உட்கொள்ளவில்லை. அதனால் எழுந்த உடனே குறைந்தபட்சம் 500 மில்லிலிட்டர் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிப்பது அவசியம். இது உங்கள் இரத்தக் குழாய்களை செயல்பாட்டில் கொண்டு வரும், வயிற்றை சுத்தம் செய்யும், மேலும் உடலுக்கு புதிய சக்தியை அளிக்கும். மதியம் மற்றும் மாலை நேரம். ஒவ்வொரு 2 முதல் 3 மணி நேரத்துக்கும் ஒரு கண்ணாடி தண்ணீர் குடிப்பது சிறந்தது. இது உங்களை தொடர்ந்து நீர்மையோடு வைத்துக் கொள்ளும். மேலும் உடலில் நீரின் ஓட்டம் நிலையாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் அலுவலகத்தில் அமர்ந்து வேலை செய்யும் ஒருவராக இருந்தால் இந்த பழக்கம் சோம்பலை தடுக்கிறது, மனதையும் விழிப்போடு வைத்திருக்கிறது. உடற்பயிற்சி அல்லது உடல் உழைப்பு நேரம். நீங்கள் காலை அல்லது மாலை நேரத்தில் உடற்பயிற்சி செய்தால் அது உங்கள் உடலில் அதிகப்படியான திரவம் வியர்வையாக வெளியேறும் நேரம். அதனால் உடற்பயிற்சிக்கு முன்பும் நடுவிலும் பின்னும் குறைந்தபட்சம் 30 சென்டிலிட்டர் முதல் 500 மில்லிலிட்டர் வரை தண்ணீர் குடிக்க வேண்டும். ஆனால் வெறும் தண்ணீரே போதாது. உங்களுக்கு அதிக வியர்வை வந்தால் அதனுடன் மினரசாயனங்களும் எலக்ட்ரோலைட்ஸ் அவசியம். இது உடலில் உப்பும் கனிமங்களும் சமநிலையிலிருந்து சோர்வு வராமல் காக்கும். இரவு நேரம் தண்ணீர் குடிக்கும் முறை. தூங்குவதற்கு முன் மிக அதிக அளவில் தண்ணீர் குடித்தால் இரவில் பல முறை எழுந்து கழிப்பறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். இது உங்கள் தூக்கத்தரத்தை பாதிக்கும். மேலும் அதிகம் இரவில் உற்பத்தியாகும் பாலியல் ஹார்மோன்களின் சுரப்பும் குறையக்கூடும். இரவில் அடிக்கடி எழுந்து சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலை வராமல் இருக்க தூங்குவதற்கு சுமார் 60 நிமிடம் முன்னதாகச் சிறிதளவு தண்ணீர் குடிப்பதே சிறந்தது. இது உடலை நீர்மையோடு வைத்துக் கொள்ளும், ஆனால் தூக்கத்தை தடை செய்யாது. உணவு நேரத்தில் தண்ணீர் குடிப்பது. உணவு உட்கொள்வது நடுவில் மிக அதிக தண்ணீர் குடித்தால் செரிமான சாறுகள் நீர்த்துப் போகின்றன. இதனால் செரிமானம் பாதிக்கப்படும். ஆகவே உணவுக்கு 20 முதல் 30 நிமிடம் முன்போ அல்லது 30 நிமிடம் பின்போ தண்ணீர் குடிப்பதே சிறந்தது. உணவுடன் சிறிய குடி எடுத்துக்கொள்வதில் பிரச்சனை இல்லை. ஆனால் தேவையை விட அதிகமாக குடிக்கக்கூடாது.
தண்ணீரின் தரமும் வெப்பநிலையும். முடிந்தவரை வடிகட்டப்பட்ட அல்லது கனிநீர், மினரல் வாட்டர் குடிக்க வேண்டும். குழாய் நீர் அல்லது சேமித்து வைத்த நீர் தூய்மை இல்லாததாக இருந்தால் அது உடலுக்குள் தீங்கு விளைவிக்கும் பொருட்களை அனுப்பும். தண்ணீரின் வெப்பநிலையும் முக்கியமானது. மிக குளிர்ந்த தண்ணீர் நரம்புகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும், குறிப்பாக காலை நேரத்திலும் உடற்பயிற்சி நேரத்திலும். அப்போதிருக்கு அரை வெப்பநிலையிலோ அல்லது சிறிது வெதுவெதுப்பான தண்ணீரோ உடலுக்குச் சிறந்தது. நினைவில் வைக்க எளிய விதி: ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒரு கண்ணாடி தண்ணீர். இந்த எளிய நடைமுறையால் நீங்கள் தினமும் சுமார் 2.5 லிட்டர் முதல் 3 லிட்டர் வரை எளிதாக குடிக்க முடியும். எந்தச் சிரமமுமின்றி, எந்த தடுமாற்றமுமின்றி. இப்போது உங்களுக்கு முழு முறையும் புரிந்துவிட்டது. இனி பார்ப்போம். இந்த முறையை பின்பற்றிய ஆண்களின் அனுபவம் என்ன? எத்தனை நாளில் அவர்கள் வித்தியாசத்தை உணர்ந்தார்கள்? இப்போது வரை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். சரியான முறையில் தண்ணீர் குடிப்பது வெறும் சாதாரண பழக்கமல்ல. அது ஒரு அறிவியல் ஆயுதம். குறிப்பாக ஆண்மையின் பலத்திற்காக. ஆனால் இப்போது நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். இது வெறும் கோட்பாடு மட்டுமல்ல. உண்மையான ஆண்கள் இந்த பழக்கத்தை எடுத்துக்கொண்ட போது அவர்களுக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டது, எவ்வளவு நேரத்தில் வித்தியாசம் தெரிந்தது என்பதை. விகாஸ் என்பவரின் கதை. 45 வயது, சோர்வான வாழ்க்கை, மாற்றத்தின் தொடக்கம். விகாஸ் ஒரு கார்ப்பரேட் அலுவலகத்தில் வேலை செய்கிறார். வயது 45. உடலில் சோர்வு, பாலியல் விருப்பம் குறைதல் மற்றும் காலை எழுச்சியின் தரம் மிகவும் குறைந்துவிட்டது. அவர் தன்னை முதியவன் எனவே எண்ணத் தொடங்கினார். தன்னம்பிக்கை தடுமாறியது. ஆனால் அவர் சரியான நீரேற்ற விதியை பின்பற்றினார். ஒவ்வொரு காலை எழுந்ததும் 500 மில்லி தண்ணீர், நாள் முழுவதும் ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் ஒரு கண்ணாடி தண்ணீர் மற்றும் தூங்குவதற்கு முன் சிறிதளவு வெதுவெதுப்பான தண்ணீர். வெறும் 3 வாரங்களிலேயே அவர் உணர்ந்தார். காலையிலான சுறுசுறுப்பு, எழுச்சியில் வலிமை, மனநிலையின் மாற்றம், எரிச்சலின் இடத்தில் தன்னம்பிக்கை மற்றும் துணைவியுடன் உள்ள நெருக்கத்தில் நேர்மறையான மாற்றம். ராகுலின் அனுபவம். 38 வயது, அமர்ந்த வாழ்க்கை, பலவீனமான பிரதிசெயல். ராகுலின் வேலை கணினி முன் பல மணி நேரங்கள் அமர்ந்து இருப்பது. காப்பி, டீ அதிகம், ஆனால் தண்ணீர் மிகக் குறைவு. அவர் அடிக்கடி சோர்வு, தசைப்பிடிப்பு மற்றும் மந்தமான பாலியல் பிரதிசெயல் குறித்து முறையிட்டார். பின்னர் அவர் நீர்மையை கண்காணிப்பதற்காக மொபைல் செயலியில் நினைவூட்டலை பயன்படுத்தினார். எப்போதும் ஒரு பாட்டிலை உடன் வைத்தார். உணவுக்கு முன்பும் பின்பும் சரியான அளவில் தண்ணீர் குடித்தார். வெறும் 2 வாரங்களிலேயே வேலைக்கான கவனம் மேம்பட்டது. உடல் சூடு மற்றும் சிறுநீரில் எரிச்சல் குறைந்தது. முக்கியமாக அவருடைய சொற்களில், எனது ஆணுறுப்பில் மறுபடியும் உயிர் வந்தது போல உணர்ந்தேன்.
ஆய்வுகள் மற்றும் அறிவியல் ஆதாரங்கள். ஜெர்னல் ஆஃப் செக்ஷுவல் மெடிசின் வெளியிட்ட ஆய்வின்படி 30 நாட்கள் தொடர்ந்து 2.5 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடித்த ஆண்களில் 70% பேர் எழுச்சியின் பலத்திலும் நீடித்தலிலும் முன்னேற்றம் உணர்ந்தார்கள். அது மட்டுமல்ல, ஐரோப்பிய நரம்பியல் ஆய்வு தெரிவிக்கிறது. முறையான நீரேற்றம் டெஸ்டோஸ்டெரோன் அளவில் சராசரியாக 12% உயர்வை ஏற்படுத்தியது. இது எந்த மருந்தையும் விட பாதுகாப்பானதும் இயற்கையானதுமாகும். மாற்றம் எப்போது தெரியும்? முதல் வாரம் சிறுநீர் தெளிவாகும், சோர்வு குறையும். இரண்டாவது வாரம் காலை எழுச்சியில் வித்தியாசம், சக்தி மேம்பாடு. மூன்றாவது முதல் நான்காவது வாரம் பாலியல் விருப்பமும் பிரதிசெயலும் வலிமையடையும், தேயாலின் ஆரோக்கியத்தில் மாற்றம் தெரியும். ஒரு மாதத்துக்குப் பிறகு உடலிலும் தன்னம்பிக்கையிலும் இளமையில் இருந்த அதே ஒளிவீச்சும் புத்துணர்ச்சியும் திரும்பிக் கொண்டிருக்கும். இப்போது உங்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும். இது வெறும் தண்ணீர் அல்ல, உங்கள் ஆண்மையை மீட்டெடுக்க ஒரு நேரடி, பாதுகாப்பான, அறிவியலால் உறுதி செய்யப்பட்ட வழிமுறை. இப்போதிருக்கு அடுத்த கேள்வி, நீங்கள் கூட இந்த மாற்றத்தை விரும்பினால் இன்று முதல் அதை எப்படி தொடங்குவது? இப்போது வரை நீங்கள் தெரிந்து கொண்டு விட்டீர்கள். சரியான அளவிலும் சரியான நேரத்திலும் தண்ணீர் குடிப்பதால் உங்கள் உடல், பாலியல் ஆரோக்கியம், தன்னம்பிக்கை ஆகிய அனைத்திலும் அற்புதமான தாக்கம் உண்டாகும். ஆனால் வெறும் தகவல் போதாது, அதை நடைமுறைப்படுத்தும் நேரம் வந்துவிட்டது. இங்கே எந்த சிக்கலான விதிகளும் இல்லாமல், எந்த செலவும் இல்லாமல், நீங்கள் இன்று முதலே பின்பற்றக்கூடிய ஒரு தெளிவான மற்றும் பயனுள்ள திட்டத்தை தருகிறேன். படி 1. முதல் 3 நாட்கள். விழிப்புணர்வும் பழக்கமும் உருவாக்குதல். காலை எழுந்தவுடன் உங்கள் படுக்கையின் பக்கத்தில் 500 மில்லி தண்ணீர் பாட்டிலை வைத்திருங்கள். எழுந்த 5 நிமிடங்களுக்குள் அதை பருகுவதே உங்கள் முதல் இலக்கு. நாள் முழுவதும் ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் ஒரு கண்ணாடி தண்ணீர் குடிப்பதை தீர்மானியுங்கள். இதற்காக நீங்கள் மொபைல் அலாரம் வைத்துக் கொள்ளலாம் அல்லது ஹைட்ரேஷன் செயலியை பயன்படுத்தலாம். அலுவலகம், வீடு அல்லது நீங்கள் அதிக நேரம் செலவிடும் இடங்களில் தனி பாட்டிலை வைத்திருங்கள். எடுத்து வர சோம்பல் வராமல். தினசரி குறைந்தபட்சம் 2.5 லிட்டர் தண்ணீர் குடிப்பதை முயற்சியுங்கள். ஆனால் அதை பெரிய அளவுகளாக அல்ல, சிறு சிறு இடைவெளிகளில் பிரித்து குடியுங்கள். படி 2. நாள் 4 முதல் 10. கட்டுப்பாடும் விரிவாக்கமும். காலை 500 மில்லி குடித்த பிறகு காலை உணவு மற்றும் மதிய உணவுக்கு இடையே 2 தடவை, மாலைக்குள் 3 தடவை தண்ணீர் குடிக்கும் முறையை பின்பற்றுங்கள். உணவுக்கு 30 நிமிடம் முன்பும் 30 நிமிடம் பின்பும் சிறிதளவு தண்ணீர் குடியுங்கள். இது செரிமானத்தை மேம்படுத்தி சத்துக்களை உடலால் சிறப்பாக உறிஞ்ச உதவும். உடற்பயிற்சிக்கு முன்பும் பின்பும் குறைந்தபட்சம் 300 முதல் 500 மில்லி தண்ணீர் குடிக்க வேண்டும். அதிக வியர்வை வந்தால் சிறிதளவு உப்போ அல்லது எலக்ட்ரோலைட் பொடியோ கலந்து குடியுங்கள். நீங்கள் நீண்ட நேரம் அமர்ந்து வேலை செய்தால் ஒவ்வொரு 90 நிமிடத்துக்கும் எழுந்து நடப்பதோடு சேர்த்து ஒரு கண்ணாடி தண்ணீர் குடியுங்கள்.
படி 3, நாள் 11 முதல் 30, பழக்கத்தை வாழ்க்கை முறையாக மாற்றுதல். தண்ணீர் குடிப்பது ஒரு பழக்கம் அல்ல, உங்கள் வாழ்க்கை முறையின் ஓர் அங்கமாக மாற வேண்டும். நீங்கள் நேரம் தவறாமல் சாப்பிடுவது, தூங்குவது போலவே நீர்மையையும் உங்கள் வாழ்க்கையில் உறுதியாக பதிவு செய்யுங்கள். உங்கள் பாட்டிலில் காலகட்டங்கள் குறித்து குறிப்புகளை எழுதிக் கொள்ளலாம். காலை, மதியம், மாலை என்று. வார இறுதியில் உங்களுக்கே கேள்வி கேளுங்கள். என் தேயாலில் மாற்றம் தெரிகிறதா? என் காலை ஆற்றல் அதிகரித்ததா? பாலியல் ரீதியாக நான் முன்பை விடச் சுறுசுறுப்பாக உணர்கிறேனா? இந்த கேள்விகளே உங்களை முன்னே நகர்த்தும். சில உதவிகரமான குறிப்புகள். தண்ணீரில் எலுமிச்சை, புதினா அல்லது வெள்ளரிக்காய் சேர்த்து குடியுங்கள். இதனால் அடிக்கடி குடிக்க விருப்பம் வரும். மிக குளிர்ந்த தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும். அது நரம்புகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். வெதுவெதுப்பான தண்ணீரோ அரை வெப்பநிலையிலிருக்கும் தண்ணீரோ சிறந்தது. வெப்பம் அதிகமிருக்கும் காலத்திலும் அல்லது நீங்கள் பயணம் செய்யும் நேரத்திலும் தண்ணீரின் அளவை கூடுதலாக்குங்கள். உடலுக்கு குடிப்பதிலிருந்தும் வியர்வையிலிருந்தும் நீர் இழப்பு அதிகரிக்கும். மாலை நேரங்களில் தண்ணீரின் அளவை தரை சிறிது குறைக்கலாம். ஆனால் தூங்குவதற்கு ஒரு மணி நேரம் முன்பாகச் சிறிதளவு தண்ணீர் குடிக்க மறக்காதீர்கள். விளைவுகள் எப்போது தெரியும்? முதல் 3 நாட்களில் சிறுநீர் தெளிவு, சோர்வு குறைவு. 7 நாட்களில் காலை எழுச்சியில் முன்னேற்றம், தயாலில் பசுமை. 15 நாட்களில் பாலியல் ஆசையில் தெளிவான முன்னேற்றம், தன்னம்பிக்கை அதிகரிப்பு. 30 நாட்களில் புதிய ஆற்றல், சிறந்த செயல்திறன், உடலுக்குப் பெருமை. இப்போது உங்களிடம் ஒரு தெளிவான, எளிமையான திட்டம் இருக்கிறது. அடுத்து தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த பழக்கத்தை நீண்ட காலமாக தொடர்ந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் நிலையான எந்த மாற்றங்களை உண்டாக்கும் என்பதே. சிந்தியுங்கள், ஒரு சாதாரண பழக்கத்தை நீங்கள் உங்கள் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக்கிவிட்டீர்கள். சரியான அளவில், சரியான நேரத்தில் தினமும் தண்ணீர் குடிப்பதால் ஆரம்பத்தில் வித்தியாசம் சிறியதாகத் தோன்றலாம். ஆனால் காலப்போக்கில் இந்த மாற்றம் உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றிவிடும். ஏனெனில் இது வெறும் பாலியல் ஆரோக்கியம் பற்றியது மட்டுமல்ல. உங்கள் சுயமரியாதை, ஆற்றல், சிந்தனைத்திறன், உறவுகள் ஆகிய அனைத்தையும் இது பாதிக்கும். ஹார்மோன் சமநிலை மற்றும் மனநிலை முன்னேற்றம். உடல் முழுமையாக நீர்மையோடு இருக்கும்போது உங்கள் ஹார்மோன்கள், குறிப்பாக டெஸ்டோஸ்டெரோனும் கோர்டிசோலும் சமநிலையில் இயங்கும். இந்த சமநிலை பாலியல் செயல்திறனை மட்டுமல்ல, உங்களை குறைந்த மன அழுத்தத்துடனும் அதிக கவனத்துடனும் மன ரீதியாக நிலைத்தவராகவும் ஆக்கும். ஒரு ஆய்வு காட்டுகிறது, 60 நாட்கள் தொடர்ந்து சரியான அளவு தண்ணீர் குடித்த ஆண்களில் கோர்டிசோல் அளவு சராசரியாக 15% குறைந்தது. டெஸ்டோஸ்டெரோன் அளவு 10% அதிகரித்தது. தேயால் சிறுநீர் அமைப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பாடு. நீர்மையின் முதல் நீண்டகால விளைவு உங்கள் தேயாலிலேயே தெரியும்.
நெகிழ்ச்சி, ஒளிர்ச்சி, ஆண்மையான காந்தம் எல்லாம் மீண்டும் தோன்றும். சிறுநீரில் எரிச்சல், துர்நாற்றம் அல்லது மஞ்சள் நிறம் இவையெல்லாம் மெதுவாக குறையும். சிறுநீரகத்தின் செயல்பாடு மேம்பட்டு உடலிலிருந்து நச்சுப் பொருட்கள் எளிதில் வெளியேறும். முக்கியமாக உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாகும். இதனால் பருவநிலை நோய்கள், சோர்வு, தொற்றுகள் போன்றவற்றிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். பாலியல் செயல்திறன் மற்றும் உறவுகளில் ஆழம். நீண்ட காலம் நீர்மையோடு இருந்தால் உங்கள் எழுச்சியின் தரம் வெறும் தொடர்வதல்ல. அது நிலையானதாகவும் வலிமையானதாகவும் சீரானதாகவும் மாறும். இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கும். அதனால் ஆணுறுப்பின் பிரதிசெயல் நேர்மையாகவும் வலிமையாகவும் இருக்கும். உணர்திறனும் அதிகரிக்கும். இதனால் பாலியல் ஆனந்தம் மேம்படும். இதன் முடிவாக உறவுகளில் நெருக்கம், திருப்தி, நம்பிக்கை ஆகியவை உருவாகின்றன. சுயமரியாதை மற்றும் வாழ்க்கை நோக்கில் மாற்றம். ஒவ்வொரு காலையும் கண்ணாடியில் உங்களை பார்த்து, ஆம், நான் முன்பை விடச் சிறப்பாகத் தெரிகிறேன், உணர்கிறேன், செயல்படுகிறேன் என்று உணரும்போது அந்த தன்னம்பிக்கை உங்கள் உடலில் மட்டுமல்ல, உங்கள் பேச்சிலும் நடைப்போக்கிலும் முடிவெடுப்பிலும் எல்லா விஷயங்களிலும் வெளிப்படும். மக்கள் உங்களை கவனிக்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் உங்களையே முன்பை விட அதிக மதிப்புடன் பார்க்கத் தொடங்குவீர்கள். இது வெறும் ஒரு பழக்கம் அல்ல, இது ஒரு மாற்றம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் சரியான முறையில் தண்ணீர் குடிக்கும்போது உங்கள் உடலையும் சுயமரியாதையையும் உறவுகளையும் ஒரு புதிய நிலைக்கு எடுத்துச் செல்கிறீர்கள். புதிய ஆற்றலைத் தரக்கூடிய இந்த வழி, உங்கள் வயது எதுவாக இருந்தாலும் ஒரு உண்மையை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் இரத்த ஓட்டம் சீராக இருந்தால் உங்கள் ஆண்மை இன்னும் உயிரோடு இருக்கிறது. இறுதி வார்த்தை. இந்த பழக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடிக்கொண்டிருந்த அந்த நிலைத்தன்மையும் வலிமையும் கிடைக்கும். இப்போது கடைசியாக ஒரு சிறிய சுருக்கமும், நீங்கள் இன்று முதலே இந்த மாற்றத்தை தொடங்க வேண்டியபடியும். நீங்கள் இந்த காணொளியை முடிவு வரை பார்த்துள்ளீர்கள் என்பதால் உங்களுக்குள் மாற்றத்திற்கான விருப்பம் இருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. இன்று நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் ஒரே ஒரு பழக்கம், அதாவது சரியான அளவில் சரியான நேரத்தில் தண்ணீர் குடிப்பது உங்கள் உடல், பாலியல் ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, வாழ்க்கை முறை ஆகியவற்றை எவ்வளவு அளவுக்கு மாற்ற முடியும் என்பதை. இது எப்படியோ ஒரு மந்திரம் அல்ல, இது தூய அறிவியல். இரத்த ஓட்டம் மேம்படும், ஹார்மோன்கள் சமநிலைக்கு வரும், தேயால் ஒளிரும், ஆற்றல் திரும்பும். மேலும் மிக முக்கியமானது, நீங்கள் உங்களை மறுபடியும் ஆண்மையோடு உணர்வீர்கள். அதனால் இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம். இன்று முதலே தொடங்குங்கள். உங்கள் நாளை தண்ணீருடன் தொடங்குங்கள். ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் ஒரு கண்ணாடி தண்ணீர் குடியுங்கள். இந்த காணொளியை மீண்டும் பார்த்து, ஏன் நான் என் உடலுக்காக இந்த வாக்குறுதியை எடுத்தேன் என்று உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு சிறிய ஆனால் முக்கியமான படியை எடுக்குங்கள்.
இந்த சேனலுக்கு சந்தாதாரராகுங்கள். ஒவ்வொரு வாரமும் நான் இவ்வாறான துல்லியமான அறிவியல் அடிப்படையிலான வாழ்க்கையை மாற்றக்கூடிய குறிப்புகளை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். மருந்துகளில்லாமல், சிக்கல்களில்லாமல். மேலும் நீங்கள் எந்த நகரிலிருந்து இந்த காணொளியை பார்க்கிறீர்கள் என்று கருத்தில் சொல்ல மறக்காதீர்கள். அடுத்த முறை உங்கள் நகரின் பெயர் இந்த காணொளியில் வரக்கூடும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் உடல் இன்னும் உங்களுடனே இருக்கிறது.